Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு சந்தானம் நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன இங்க நான் தான் கிங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, சந்தானம் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தனியா வாழ்ந்துட்டு இருக்காரு. இவருக்கு இருபத்தஞ்சு லட்சம் கடன் இருக்கு. இந்த இருபத்தஞ்சு லட்சம் கடனை யாரு வரதட்சணையா கொடுக்கறாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணலாம்னு முடிவெடுக்கிறாரு. இவரு மேட்ரிமோனில வேலை பார்க்கறாரு. இவரு நிறைய இடத்துல பொண்ணு பார்க்கறாரு. இது எல்லாத்தையுமே ஒரு சில காரணத்தினால ரிஜெக்ட் பண்ணிருந்தாரு. கடைசியா ரத்னபுரி ஜமீன்தார் மகளை சந்தானம் கல்யாணம் பண்றாரு. பட் இந்த ஜமீன்தார் சந்தானத்தை பயங்கரமா ஏமாத்தி தன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இந்த மாதிரி சமயத்துல தீவிரவாதிகள் தமிழ்நாட்டுல வெடிகுண்டு வைக்க பிளான் பண்றாங்க. அந்த தீவிரவாதிகள்ல ஒருத்தரோட முகம் போலீஸ்க்கு தெரிய வருது. அந்த நபரை பிடிச்சு கொடுத்தா ஐம்பது லட்சம் கொடுக்கறதா கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுது. இதுக்கிடையில சந்தானம் ஒரு பிரச்சனையால தன்னோட வேலை பார்க்கிற மேனேஜர் கூட சண்டை போடுவாரு. இதனால அந்த மேனேஜர் கொடுத்த கடனை திருப்பி வாங்க வராரு. கடைசியா அந்த மேனேஜருக்கு என்னாச்சு, அந்த தீவிரவாதி என்னானா சந்தானம் தன்னோட கடனை அடைச்சாரா இல்லையா, இதுதான் அந்த படத்தோட கதை. ஆனந்த நாராயணன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. சந்தானம், பிரியாலயா, தம்பி ராமையா, பாலசரவணன், முனிஷ்காந்த், விவேக் பிரசன்னா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட கதை ஓகேவா இருந்தாலும் ஸ்கிரீன் பிளே சூப்பரா இருக்கு. படத்தோட first half full and full செம காமெடியா சூப்பரா இருக்கு. சந்தானம் ஜமீன்தார் பொண்ணை கல்யாணம் பண்ணுவாரு. அந்த போர்ஷன்லாம் படத்தோட வேற லெவல் காமெடியா இருக்கு. ஜமீன்தாருக்கு நிறைய கடன் இருக்கும். அதுக்காக தன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பாரு. அந்த டிராப்ல சந்தானம் மாட்டிக்கிடுவாரு. அதுல எல்லாரும் ஒவ்வொரு பொருளையும் எடுத்துட்டு போவாங்க. கடைசியா ஒருத்தர் ஜமீன்தார் வேட்டியை உருவிட்டு போவாரு. அந்த சீன்லாம் செம ஃபன்னா இருந்துச்சு. அதுல ஹைலைட்டா மனோபாலா அந்த கூட்டத்துல ஒருத்தரா கண்ணாடி போட்டு போவாரு. அந்த சீன் கமலஹாசன் நடிச்ச விக்ரம் படத்தோட கிளைமேக்ஸ் சீனை கலாய்ச்சி வச்சிருக்காங்க. அதெல்லாம் செம காமெடியா இருந்துச்சு. சந்தானம் கல்யாணம் முடிஞ்சு ஒரு நாள் லஞ்ச் பாக்ஸ வேலைக்கு கொண்டு போவாரு. அதை வச்சு காமெடி கிரியேட் பண்ணிருப்பாங்க. இப்படி படம் ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி வச்சு நம்மள வாய் விட்டு சிரிக்க வச்சிருக்காங்க. சந்தானமும் அவரோட ஃபேமிலியும் சேர்ந்து ஒரு மர்டர் பண்ணிருவாங்க. அந்த மர்டரை மறைக்கிறதுக்காக அவங்க பண்ற பிளான்லாம் அல்டிமேட்டா இருந்துச்சு. படத்தோட ஹீரோ சந்தானம் எப்பவும் போல டைமிங் காமெடி பண்ணி தன்னோட நடிப்புல நல்லா ஸ்கோர் பண்ணிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே தன்னோட கதாபாத்திரத்தை நீட்டா பண்ணிருக்காங்க. படத்துல ஹீரோவுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம மத்த நடிகருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு கேரக்டரையும் நல்லா டிசைன் பண்ணிருக்காங்க. விவேக் பிரசன்னாவை இந்த படத்துல சொல்லியே ஆகணும். அவர் இந்த படத்துல முக்கியமான ரோல் பண்ணிருக்காரு. அதை அவர் தரமா பண்ணிருக்காரு. படத்தோட மியூசிக் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல லாஜிக்ங்கிறது சுத்தமாவே இல்ல. படத்தோட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. படத்தோட டியூரேஷனை இன்னுமே கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். டிமானோட பாட்டு அந்த அளவு ரசிக்கும்படி இல்ல. படத்தோட ஹீரோ சந்தானத்துக்கு படத்தோட ஒரு சில சீன்ல தோப்பா முடிய வச்சு எடுத்திருக்காங்க. ஒன்னு ஒரிஜினல் ஹேர் வச்சு படம் ஃபுல்லா கொண்டு போயிருக்கணும், இல்லைன்னா தோப்பா முடிய வச்சு எல்லா சீன்ஸையும் எடுத்திருக்கணும். பட் இந்த படத்துல ரெண்டு கெட்டப்பும் மாறி மாறி வந்துட்டே இருக்கு. ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியவே இல்லை. மத்தபடி இந்த படத்துல மைனஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்ல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசென்டான full and full comedy movie பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.